யாம் ஒரு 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 நிலை கொண்ட, ஒரு நிலை கொண்ட சற்சங்கத்தில் ஒரு நிலை கொண்ட வினாவினை யாம் உரைக்கின்றோம். இது ஆழ்நிலை சிவமகா வாலைச்சித்தன் தவநிலையின் மூலமாக ஆதிசிவ சூட்சம நூலிலிருந்து உரைக்கும் ஒரு நிலை. ஒன்றை ஒன்றோடு இணைத்தால் எத்துணை கிடைக்கும் சீடனே? ஒன்றை ஒன்றோடு இணைத்தால் ஒன்று கிடைக்கும். உண்மை இதுவே பிரபஞ்ச மகாசபையின் முதன்மை சீடன் என்ற நிலைக்குரிய சான்று என்று அகத்தியன் உரைக்கின்றான்.
அகத்தீசாய நமக.
ஒன்றை ஒன்றோடு இணைத்தால் என்ன வரும்? இயல்பு நிலையில் இரண்டு வரும் அல்ல. பிரபஞ்ச மகாசபையை, பிரபஞ்சத்தை, கலியுகத்தை பொறுத்தவரை ஒன்றை ஒன்றோடு, அந்த ஒன்று எது? இறைவன். இறைவனை எவர் மூலமாக காணலாம்? அக்குருவோடு சீடன் இணையும் பொழுது ஒன்றாகின்றான், அவ்வொன்று இறைவனாகின்றான். இரண்டு இரண்டோடு கலக்கும் பொழுது இரண்டாகின்றது, மூன்று மூன்றோடு கலக்கும் பொழுது மூன்றாகின்றது, நான்கு நான்கோடு கலக்கின் பொழுது நாலு தான் ஆகின்றது, ஐந்து ஐந்தோடு கலக்கின்ற பொழுது அது கூட்டல் வடிவில் ஒன்று பூஜ்ஜியமாக மாறுகின்ற பொழுது அவ்வொன்றினை களைந்து விட்டால் என்ன இருக்கும் சீடனே? பூஜ்ஜியத்திற்குள் எவன் இருப்பான்? ராஜ்யத்தை ஆள்பவன் எவன்? சிவனை. சிவனை ராஜ்யத்தில் காணலாம், பூஜ்ஜியத்தில் காணலாம். ஒன்றும் இல்லா நிலைக்குள் அமர்கின்ற பொழுது ராஜ்யம் ஆளும் சிவத்தை குருவின் மூலமாக காணலாம் என்ற தத்துவத்தை உலகோர்க்கு பறைசாற்றும் அற்புதமான உண்மை ஞான பட்டறை இதுவென்று அகத்தியன் உரைக்கின்றோம். மகிழ்கின்றோம், அகமகிழ்கின்றோம். தொகுத்த வினாவிற்கு, அகத்தியன் தொடுத்த வினாவிற்கு ஆற்றலாக பதிலளித்த அற்புதமான பிரபஞ்ச மகாசபை சீடர்களுக்கு யாம் நல்வாழ்த்துக்களையும் ஆசிகளையும் தெரிவித்து அகமகிழ்வோடு அமர்ந்திருக்கின்றோம்.
அகத்தீசாய நமக. ஓம் அகத்தீசாய நமக.